Hi friends, welcome to Rajini Arumugam. India இங்கிலாந்துக்கு இடையேயான செகண்ட் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. இது சம்மந்தமாக வந்து கிரிக்கெட் வீரர் இந்திய கிரிக்கெட் வீரர் திலக் வர்மா கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. சென்னை என்றால் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருவது யாருன்னு கேட்கும்போது, சென்னை என்றாலே எனக்கு நினைவுக்கு வருவது முதலில் ரஜினிகாந்தும் தல தோனியும் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் சொன்ன விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ தலைவருடைய ரசிகர்களை வந்து இவர் சொல்கிற விஷயத்தை வந்து அப்படியே சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் மட்டும் இல்லை, நார்த் இந்தியாவில் வந்து சென்னைன்னு சொன்னாலே ரஜினி தான் ஞாபகத்துக்கு வராரு. மேலும் ஜப்பான் நாட்டில் வந்து பா ஜப்பான் பாராளுமன்றத்தில் வந்து மறைந்த பிரதமர் மன்மோகன் சிங் வந்து பேசும்போது நான் ரஜினி நாட்டிலேருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ ஒருத்தர் உச்சத்தில் இருக்கிறேன்னு சொல்லுவார், ஆனால் உண்மையான உச்சத்திற்கு எடுத்துக்காட்டே தலைவர் ரஜினிகாந்த் தான். கடந்த ஐம்பது வருஷமாக வந்து உச்சத்தில் தாங்க இருக்கிறாரு, கொஞ்சம் கூட குறையல, அப்படியே கிராப் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒருத்தர் வந்து உச்சத்தில் இருக்கிறேன்னு சொல்கிறவர் தமிழ்நாடு கேரளாவை தாண்டி தெரியாது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அனில் பசங்களோட அலும்பு வந்து சோசியல் மீடியாவில் தாங்க முடியல. எதுக்கெடுத்தாலும் வந்து நாங்கள் தான் உச்சம், நாங்கள் தான் உச்சம் அப்படின்னு தலைவரோட வந்து இந்த அனில் பசங்க வந்து கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ தலைவரை வந்து யார் கூடயும் கம்பேர் பண்ண முடியாது. தலைவர் ஒரு லெஜெண்டு. இந்த அதுக்கு அந்த விஷயத்தை சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். இந்த அனில் பசங்களுக்கு, முக்கியமாக அனில் பசங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.